ஒரு பக்கம் யமுனாவை வச்சு வந்து யமுனாவை திடீர்னு நல்லவங்களாக்குறதும், யமுனா வந்து சுயநலமான ஒரு ஆளாக இருந்தாலும் கூட அவங்க வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனையெல்லாம் அவங்க மாமியார் மட்டும்தாங்கிற மாதிரியும், யமுனா தான் யமுனா வாழ்க்கையில் பிரச்சனை, ஆனால் அந்த விஷயத்தை கொண்டு போகாமல் இருக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா குமரன் கங்காவோட வாழ்க்கையில் அவங்க நல்லா இருக்காங்கிறது சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்க நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு பொருந்தா காதலாக ஆரம்பித்து இப்போ வந்து ஒரு தலை காதலாக இருந்து இப்போ வந்து சூப்பராக வந்து அவங்க நல்ல கப்பலாக மாறிட்டாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு சாதிக்கவும் செய்கிறாங்க. நல்லா சந்தோஷமாக இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டங்கள் கொடுக்காம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி போகிற மாதிரி காமிக்கிறது நல்லாயிருக்கு. ஆனால் இந்த விஜயும் காவேரியும் மனசுலேருந்து எதையுமே வாயை திறந்து பேசவே மாட்டாங்க அப்படின்னு கதையை கொண்டு போகிறதா நமக்கு ஒரு எரிச்சல் தர விஷயமா இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே அவுட் ஸ்போக்கனான ஆட்கள். அதாவது மனசில் பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு வெளில சொல்கிற ஆட்கள். இவங்க கல்யாணம் முடிஞ்ச புதுசுலேருந்து ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜாக இருந்த போதே வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக சொன்னவங்க தான். இப்போ விஜய் நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது கூட அறிவே இல்லாத பொண்ணு மாதிரி காவேரியை காமிச்சு அவங்க இன்னமும் இதெல்லாமே வந்து இல்லை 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 இது ஏதோ கான்ட்ராக்டுக்காக தான் நடிக்கிறாரு, கான்ட்ராக்டுக்காக தான் குமரனுக்கு சட்டை வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதும், கான்ட்ராக்டுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி நான் அவனை மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து காவேரியுடைய கூமுட்டைத்தனம் தவிர வேறு எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு மோசமாக அந்த கதையை கொண்டு போவாங்கன்னு நினச்சி பார்க்கல. இந்த கதாபாத்திரத்தையும் இப்படி கொண்டு போவாங்கன்னு நினச்சி பார்க்கல. ஜவ்வா இழுக்கிறது, அரைச்ச மாவை அரைக்கிறது, அந்த மாவை திருப்பி உள்ள கிரைண்டரில் போட்டு அரைச்சி நைஸாக்கி பால் மாதிரி வந்து ஆக்கிறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி கொஞ்சமாச்சும் ஏதாவது திருப்பங்கள் வைப்பாங்க, இல்லை வந்து மனசுலேருந்து பட்டதை பேசுவாங்க, ராகினி நிறைய குடைச்சல் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள பலாரம் அரைஞ்சு வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லுவாங்க நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த கதை போகிற போக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அந்த கதையோட முடிவுலங்கிறத சொல்லுங்கள். Thank you.